அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி ஷமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் அக்குல் முபீன் முஹம்மது ரசூலுல்லாஹி வஸ்ஸாதிகுல் வாஹிதுல் அமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் கேட்டதும் நம் மனதை நெகிழச் செய்யும் ஒரு நிகழ்வை தான் இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கின்றோம். புகாரியிலே வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், வணக்கத்திற்குரிய இறைவன் யாரோ அந்த இறைவனின் மீது சத்தியமாக நான் பசியின் கொடுமையால் என் வயிற்றை தரையில் வைத்து அழுத்தி படுத்திருப்பேன். மேலும் வயிற்றில் கல்லை கட்டிக்கொண்டு படுத்திருப்பேன். இவ்வாறு இருக்க ஒரு நாள் எனக்கு மிகவும் பசியாக இருந்தது. நான் மிகவும் பசியை உணர்ந்தேன். நான் மஸ்ஜிதிற்கு செல்லும் பாதையில் அமர்ந்திருந்தேன். அப்போது அவ்வழியே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அவர்களை கண்டு நான் ஒரு இறைவசனத்தை கூறி அவ்வசனத்திற்கு விளக்கம் கேட்டேன். நிச்சயமாக அவர் எனக்கு ஏதாவது சாப்பிடுவதற்கு தரக்கூடும் என்ற நினைப்பிலேயே நான் அவ்விளக்கத்தை அவர்களிடம் கேட்டேன். ஆனால் அவர்கள் என் பசியை போக்குவதற்கு எதையும் தரவில்லை. அதற்கு பிறகு உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அவர்களிடமும் அதே வசனத்திற்கு விளக்கம் கேட்டேன். அதே எண்ணத்தில் தான் கேட்டேன், என்னுடைய பசியை ஆற்றிக்கொள்வதற்கு இவர் எனக்கு ஏதாவது தருவார் என்ற நோக்கத்தோடு. ஆனால் அவரும் என்னுடைய பசியை ஆற்றுவதற்கு எதையும் தரவில்லை. அடுத்ததாக முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். என்னை பார்த்ததும் புன்முறு சிரி புன் சிரித்தார்கள், புன்முறுவல் செய்தார்கள். அபூ ஹுரைராவே என்று அழைத்தார்கள். கட்டுப்பட காத்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்றேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களிடமும் இதையே கேட்பதற்கு சென்றேன். அப்போது என் பின்னே வாருங்கள் என்று அழைத்தார்கள். நானும் அவர்களுக்கு பின்னால் சென்றேன். அவர்கள் நேராக தங்களுடைய துணைவியார்களின் துணைவியார்களின் ஒருவருடைய வீட்டிற்குள் சென்றார்கள். நானும் பின்னாலேயே சென்று வாசல்படியில் நின்று உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்டேன். எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது. உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு ஒரு குவளையில் பால் இருந்தது.
இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துணைவியாரிடம் கேட்டார்கள், இது எங்கிருந்து வந்தது, இதை யார் கொடுத்தது என்று. அதற்கு அவர்கள், இந்த ஆணோ இந்த பெண்ணோ உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள் யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். உடனே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைராவே என்று என்னை அழைத்தார்கள். நான் கட்டுப்பட காத்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்றேன். நீர் சென்று திண்ணை தோழர்களை அஸ்ஹாபி சூஃபா அவர்களை அழைத்து வாரும் என்று கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக எது வழங்கப்பட்டாலும் அவற்றை திண்ணை தோழர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து விடுவார்கள். காரணம், திண்ணை தோழர்கள் தீனுக்காக தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டவர்கள். அவர்களுக்கு செல்வத்தை தேட வேண்டிய அவசியமும் இல்லை, அவர்களுக்கு குடும்பமும் இல்லை. ஆனால் இங்கு ஒரே ஒரு குவளை பால் தான் இருக்கிறது. நான் மனதிற்குள் நினைத்து கொண்டேன், இந்த ஒரு குவளை பாலை நானே அவர்களுக்கு அவர்கள் வந்தால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இறுதியில் எனக்கு ஒன்றும் கிடைக்காமலும் போகலாம். ஆனால் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் நான் கட்டுப்பட்டாக வேண்டுமே. ஆகையால் திண்ணை தோழர்களை அழைத்து வரச் சென்றேன். அழைத்தும் வந்தேன். அவர்களும் வந்தார்கள். உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்டார்கள். வந்தவர்கள் ஆங்காங்கே இடம் பிடித்து அமர்ந்து கொண்டார்கள். மீண்டும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைராவே என்று என்னை அழைத்தார்கள். நான் கட்டுப்பட காத்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்றேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் அக்குவளையை எடுத்து என் கையில் கொடுத்து கொடுக்க சொன்னார்கள். நான் ஒருவருக்கு கொடுத்தேன். அவர் அதை குடித்துவிட்டு என்னிடம் திருப்பி கொடுத்தார். நான் மற்றவருக்கு கொடுத்தேன். அவரும் குடித்துவிட்டு என்னிடம் திருப்பி கொடுத்தார். நான் இன்னொருவருக்கு கொடுத்தேன். அவரும் குடித்துவிட்டு என்னிடம் திருப்பி கொடுத்தார். இவ்வாறு அங்கிருந்த அனைவருக்கும் அக்குவளையில் இருந்த பாலை கொடுத்தேன். இறுதியாக குவளையை கையில் வாங்கி கொண்டு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்து, யா ரசூலல்லாஹ், கொடுத்தாகிவிட்டது என்று கூறினேன். அவர்கள் என் கையிலிருந்து அந்த குவளையை வாங்கி கொண்டு என்னை நோக்கி புன்சிரித்தார்கள். அபூ ஹுரைராவே, நீயும் நானும் மட்டும்தானே மீதம் இருக்கின்றோம் என்று கேட்டார்கள். நான் ஆம் யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறினேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோப்பையை என் கையில் கொடுத்து, அமர்ந்து இதை பருகுங்கள் என்றார்கள். நான் பருகினேன். என் தாகம் தீரும் வரை பருகினேன். மீண்டும் பருகுங்கள் என்றார்கள். மீண்டும் பருகினேன். மீண்டும் பருகுங்கள் என்றார்கள். மீண்டும் பருகினேன். பிறகு கூறினேன், சத்திய மார்க்கத்துடன் உங்களை அனுப்பிய அல்லாஹுவின் மீது ஆணையாக என்னால் இனி குடிக்க முடியவில்லை யா ரசூலுல்லாஹ், குடிப்பதற்கு வழி இல்லை என்றேன். என் கையிலிருந்து அந்த குவளையை வாங்கி என்னை நோக்கி புன்சிரித்தபடி மீதமிருந்த அந்த பாலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நிகழ்வை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதை நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்கிறது. அல்லாஹ்வின் வல்லமையை, அவனது தூதரின் மீது அவன் செய்திருந்த அருளை நாம் எப்படி எப்படி நம் மனதிற்கு அந்த அருளை நாம் எப்படி உணர்வது? அதை நம்மால் உணர முடியாது. அதற்கு நாம் நிறைய அறிந்தாக வேண்டும். நிறைய வரலாற்று சம்பவங்கள் இது போல நடந்திருக்கிறது. இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் பள்ளிவாசலுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டு வீடு வீட்டுக்கும் நடுவே மயங்கி கிடப்பேன். அப்போது மனிதர்கள் என் மீது ஏறி செல்வார்கள், என்னை மிதித்து என் மீது ஏறி செல்வார்கள், என்னை பைத்தியம் என்று கூறுவார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக கூறுகிறேன், நான் பைத்தியமாக மயங்கி கிடக்கவில்லை, நான் பசியால் தான் மயங்கி கிடந்தேன் என்றார்கள். லா இலாஹா இல்லல்லாஹ். அந்த ஒரு பசியை நாம் அனுபவித்திருப்போமா? நம்மை ஒரு நாள் ஒரு பொழுது வெறும் வயிற்றோடு அல்லாஹு ரப்பில் ஆலமீன் உறங்கச் செய்திருப்பானா? அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தாவிட்டால் நாம் எத்தகைய மனிதர்கள்? நாம் வாய் திறந்து சொன்னாலுமே நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் சகோதரர் என்று கூற கூற கூறுவதுதான் நம்முடைய மார்க்கத்தின் அடிப்படை. அப்படி இருந்தும் ஒரு சக முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் குறையை அவரே வாய்விட்டு சொன்னாலும் அதை தீர்த்து வைக்க முன்வர தயாராக இருப்பதில்லை. அகில உலகத்திற்குமே அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாய் திறந்து சொல்லக்கூட இல்லை. அவருடைய வாடிய முகத்தை கண்டே புன்சிரித்து அழைத்து சென்று வயிறு நிறைய குவளையில் பாலை கொடுத்து அவருடைய வயிறையும் மனதையும் ஒரு போல குளிர்வித்த அந்த உத்தம தலைவராகிய முஹம்மது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக நாம் இருப்பதற்கு ஆகப்பெரும் பாக்கியத்தை நாம் செய்திருக்க வேண்டும். அதற்கு நமக்கு அருள் புரிந்த அல்லாஹு ரப்பில் ஆலமீன் அவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இத்தகைய சம்பவங்களை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் இதுபோல நிறைய நிகழ்வுகளை நாம் தேடி தேடி படித்து நம் மனதில் பதிய வைத்து அந்த நிகழ்வையும் அந்த நிகழ்வை நமக்கு விவரிக்கும் அறிவிப்பாளர்களின் நிலையையும் நாம் உணர்ந்து அந்த நிலையில் நாம் இருந்து அதை உணர்ந்து அல்லாஹுவின் மார்க்கத்தை எவ்வாறு பேண வேண்டுமோ அவ்வாறு பேணுபவர்களாக நாம் ஆக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அல்லாஹு ரப்பில் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உதவி புரிய வேண்டும் என்று அவனிடம் இருக்கரம் ஏந்தி இறைஞ்சிவிட்டு என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர்தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.